பார்த்துக் கொண்டிருப்பது தாமரை தமிழ் நியூஸ்.
நந்தியாலம் கிராமம் பூஞ்சோலை நகரில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூஞ்சோலை மாரியம்மன் ஆடி இரண்டாம் வெள்ளி முன்னிட்டு திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து சிறப்பு வழிபாடு. ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியாலம் கிராமத்தில் அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் விநாயகரை அலங்காரம் செய்து பொதுமக்களும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சாமி வழிபாடு செய்து பின்னர் பால்குடம் எடுக்க ஆரம்பிக்கும் போது சாமி வருவதற்காக பம்பை வாத்தியங்கள் வர்ணிக்கும் போது இரண்டு பக்தர்கள் மீது சாமி வந்து ஆடினார்கள். பால்குடம் எடுக்கும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் விநாயகர் ஆலயத்திலிருந்து பல்வேறு பூ மலர்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மன் வடிவிலான பூ கரகத்தை பக்தர்கள் தலையில் சுமந்து பம்பை வாத்தியங்கள் முழங்க முக்கிய சாலையின் வழியாக அனைவரும் பால் குடத்தை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் கருவளையில் உள்ள ஸ்ரீ பூஞ்சோலை மாரியம்மனுக்கு சிறப்பு பாலபிஷேகம் செய்து ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என பக்தி கோஷங்களை எழுப்பி அம்மனை மனமுருகி வழிபாடு செய்தனர்.